அதாவது பணம் வீண் விரயத்தை தடுக்கிறதுக்கு, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அந்த பணம் வந்து வரமாட்டேங்குது, வந்தாலும் வீண் விரயமாக போகுது அப்படி. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பண விரயம் நிறைய பேருக்கு ஆயிடுது. சத்ரு தொல்லை இதை சொல்லவே வேண்டாம். நம்ம சும்மா இருந்தாலும் யாரானாவது வந்து நம்மகிட்ட சண்டை போட்டு போகிறாங்க. ஆரோக்கியமும் வந்து சுபிட்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்து அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு சாமிக்கிட்ட வச்சுருங்க. வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு சிகப்பு கயிறு போட்டு கட்டிக்கலாம். நிறைய பேர் கட்டியிருப்பாங்க பாருங்கள் அந்த இடத்துல. ஒரு ஒரு அது பயன்படுறதுனால நான் சொன்ன 3 விஷயம்: பண விரயங்கள் இருக்காது, சத்ரு தொல்லைகள் இருக்காது, உடம்பு சம்பந்தமான விஷயங்களுக்கும் அது இல்லை. நான் கட்டலாம் மாட்டேன், எனக்கு கட்டுற பழக்கம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகிறேன், இல்லை ஏதோ ஒரு அந்த மாதிரின்னா அதை பேக்கில் வச்சுக்கலாம். நீங்கள் ஏதோ பர்ஸு பேக்கில். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பணம் வீண் விரயத்தை தடுக்கிறதுக்கு, நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அந்த பணம் வந்து வரமாட்டேங்குது, வந்தாலும் வீண் விரயமாக போகுது அப்படிங்கிறதுக்காகவும், உடம்புல கொஞ்சம் ஆரோக்கியம் இருக்கிறதுக்காகவும், ரெண்டாவது நமக்கு சத்ருகள்லாம் இருந்தால் அந்த சத்ரு தொல்லையெல்லாம் நீங்கிறதுக்காகவும் என்ன பண்ணலாம். அந்த 3 விஷயம் நடக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பயன்படுத்தினால். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பண விரயம் நிறைய பேருக்கு ஆயிடுது. சத்ரு தொல்லை இதை சொல்லவே வேண்டாம். நம்ம சும்மா இருந்தாலும் யாரானாவது வந்து நம்மகிட்ட சண்டை போட்டு போகிறாங்க. ஆரோக்கியமும் வந்து சுபிட்சமாக இருக்கிறதுக்கு இதுக்கு ரொம்ப சிறந்த நிறைய பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன். வேறு வேறு ரகங்கள்லாம் நம்ம கொடுத்தாச்சு. இந்த ரகம் எப்படி அப்படின்னா, இது வந்து ரசமணின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவமணின்னு சொல்லுவாங்க, சிவவிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ரசத்தை, ரசம்னா பாதரசம். பாதரசத்தை நம்ம பொதுவான பேர் தான் பாதரசம். இங்கிலீஷில் அது மெர்க்குரின்னு சொல்லுவாங்க. அது நம்ம சித்தர்களுடைய பரிபாஷையில் வந்து சிவவிந்துன்னு பேர். அதுக்கு சிவவிந்துன்னு பேர். அதில் கட்டுறது தான் ரசமணி. அது பல ரகத்தில் கட்டுறாங்க. முழுசாகவே வந்து மூலிகையில் கட்டுறாங்க, அப்புறம் கெமிக்கல்லையும் மூலிகையும் கலந்து கட்டுறாங்க, பல ரகங்களில் செய்கிறாங்க. அந்த ரசமணி வேணும். இது வந்து ஆதி காலங்கள்ல இருந்தே சித்தர்களுடைய பழங்காலம், இந்த 2000 வருஷம் முன்னாடி இருந்தே ஒரு மெட்டல் இருக்குது. அதில் வந்து பல விஷயங்கள் செய்து வைக்கிறாங்கன்னா அது வந்து ரசமணி தான். ரசமணி அந்த காலத்துலேருந்தே அதை உருவாக்கி பயன்பாட்டில் வச்சுருந்தாங்க. பல விதமான பயன்பாடுகள். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி இரும்பை தங்கமாக மாற்றுற ஒரு வித்தை அப்படின்லாம். இரும்பை தங்கமாக மாற்ற முடியாது, காப்பர் அதை தங்கமாக மாற்றினாங்க. அப்போல்லாம் பித்தளை காப்பரெல்லாம் வந்து தங்கமாக மாற்றினாங்க. அதெல்லாம் இந்த முறையை ரசமணி முறையில் தான் சொல்லப்படுறது. நமக்கு முழுசாக தெரியாது அதை தங்கமாக மாற்றுறதெல்லாம். ரசமணி அவ்வளோ விசேஷம். அதாவது ரசக்குளிகைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ரசக்குளிகைன்னு பேர். அதை முறையாக செய்து இப்போ அதுவும் அந்த அளவுக்கு இல்லை, முறையாக பயங்கரமாக செய்கிற அளவுக்கு இல்லை. அதை வாயில் போட்டுனா தன்னை மறைச்சிக்கிற அளவுக்கு சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் விந்து கட்டுதல், விந்து முந்துதல்னு சொல்கிறாங்க இல்லையா. அதை கணவன் மனைவி ஒன்றிணையும் போது கணவனுக்கு சீக்கிரம் விந்து வெளிப்பாடாயிடும். விந்து முந்துதல், அந்த விந்து முந்துதலை வந்து கட்டுப்படுத்தும். அதை இடுப்பில் கட்டிக்கிட்டோம்னா விந்து முந்துதலை கட்டுப்படுத்தும் அப்படிலாம் சொல்லப்படுற விஷயங்கள் நிறைய இருக்குது. ரசமணியை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போனதாலாம் பழங்கதைகள் உண்டு. இப்போ நம்ம அவ்வளோக்கெல்லாம் போவேன்னா அவ்வளோக்கெல்லாம் செய்யறதுக்கு இப்போ ஆள் இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. அப்போ இந்த ரசமணி இப்போ நம்மக்கிட்ட கிடைக்குது. நிறைய இடங்கள்ல இப்போ ஆன்லைனில் கிடைக்குது, நிறைய கடைகள்லாம் வந்துருச்சு. நம்மக்கிட்டையும் இருக்குது, சுத்தமான நல்ல ரசமணி இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த ரசமணியை வாங்கி என்ன பண்ணணும் நீங்கள்? ஃபஸ்ட்டு இந்த இழுப்பெண்ணன்ட்டு நாட்டு மருந்துகள்ல எல்லா கடையிலுமே கிடைக்குது இப்போது. அந்த இழுப்பெண்ணெய் கொஞ்சம் ஒரு 50 கிராம் வாங்கி அதில் இந்த ரசமணியை போட்டு முதல்ல சுத்தி பண்ணணும். அதாவது முதல்ல ரசமணி வந்து சுத்தி செய்யணும். சுத்தி செஞ்சால் தான் வேலை செய்யும். அதில் போட்டு ஒரு 3 நாள் அந்த இழுப்பெண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அதுலேருந்து எடுக்கணும். எடுத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னா அப்படி சென்டராக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதுக்குள்ளே அந்த ரசமணியை திணிச்சிடணும். திணிச்சிட்டிங்கன்னா அப்போ அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே போயிடும். அது கொஞ்சம் பெரிய பழமாக வாங்கி அதுக்குள்ளே திணிச்சு விட்டுடுங்க. திணிச்சிட்டு அதில் ஒரு நாள் இருக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அலம்பிட்டு நெய்யில் போடலாம். நெய் இருக்கு இல்லையா, நல்லா சுத்தமான பசு நெய் கிடைச்சா பார்க்கணும். இல்லைன்னா கடையில் இருக்கக்கூடிய குவாலிட்டியான நல்ல நெய் வாங்கிக்கிங்க. அதில் ஒரு நாள் 2 நாள் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா அலம்பிட்டு பன்னீரில் வச்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு சாமிக்கிட்ட வச்சுருங்க. வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு சிகப்பு கயிறு போட்டு கட்டிக்கலாம். நிறைய பேர் கட்டியிருப்பாங்க பாருங்கள். அந்த இடத்துல ஒரு வெள்ளை கலரு குண்டு மணி மாதிரி இருக்கும் பாருங்கள், வெள்ளை வெள்ளைன்னு சில்வர் மாதிரி இருக்கும். அதான் ரசமணி. அதை எடுத்து கழுத்தில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், எதில் வேணாலும் நீங்கள் அதை கட்டிக்கலாம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இதை பயன்பாட்டில் வச்சுக்க முடியும். அது பயன்படுறதுனால நான் சொன்ன 3 விஷயம்: பண விரயங்கள் இருக்காது, சத்ரு தொல்லைகள் இருக்காது, உடம்பு சம்பந்தமான விஷயங்களுக்கும் அது நல்லதை கொடுக்கும். இல்லை நான் கட்டலாம் மாட்டேன், எனக்கு கட்டுற பழக்கம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகிறேன், இல்லை ஏதோ ஒரு அந்த மாதிரின்னா அதை பேக்கில் வச்சுக்கலாம். நீங்கள் ஏதோ பர்ஸு பேக்கில் இப்படி சின்னதாக குண்டாக மத்தளம் மாதிரி இருக்கும். அது இப்போ நம்ம நிறைய கடைகளில் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நம்மக்கிட்டேயும் தேவைன்னா நம்மக்கிட்டேயும் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி தகவல் சொல்லுவோம். அது வந்து ஓரளவுக்கு குவாலிட்டி, ஓரளவுக்கு ரொம்ப குவாலிட்டிலாம் இப்போ கிடைக்காது, தேவைக்கான குவாலிட்டி. எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, அந்த ரசமணியை வச்சுட்டு ரசம் இருக்கு இல்லையா, பாதரசம், இது வந்து ரசம் மணியாக இருக்கும், உருட்டி கட்டி கட்டி ஆயிரும். ஒரு துளி லிக்விடு, அதாவது ரசத்தை அதோட வச்சிங்கன்னா அப்படி இழுத்துக்கும். அது இழுத்துங்கன்னா அப்படி பூராமே வச்சுக்கும், துண்டாக நிற்காது, தண்ணி சொட்டு விட்டா மாதிரி நிற்காது, அப்படி இழுத்துக்கும். அது வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியானது. நீங்கள் செக் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. ஏன்னா நிறைய இடத்துல ஈய குண்டில் செய்கிறாங்க, ஈயெல்லாம் கலந்தான் செய்யறது, ஒரேடியாக ஈயமாக இருக்குது. அதனால் ஓரளவுக்கு ஒரு ஒர்த்தாக வேணும்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் மாதிரி, ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. இதை வச்சு பயன்படுத்திங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயத்துக்கு நல்ல ஒரு பயன்பாடாக இருக்கும். இது பழைய காலத்தில் இருந்தே நிறைய பேர் இதை செய்து பயன்பாட்டில் வச்சுருக்காங்க. அதாவது ரசலிங்கம், ரசத்துலேயே சிவலிங்கம், ரசத்துலேயே வந்து நமக்கு நந்தி, ரசத்துலேயே விநாயகர், எல்லாம் அந்த ரசத்துலேயே வந்து நீங்கள் கட்டி டை போட்டு செய்கிறவங்களாம் நிறைய வந்துட்டாங்க.
அது மாதிரி உங்களுக்கு நல்லதாக பார்த்து நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செய்தால் நல்லது. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.